msme நான் நாமக்கல்ல இருக்கேன், எனக்கு என்ன கொடுக்க போறீங்க?
நீங்க இருக்கீங்க. என்ன என்னன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஐநூறு முன்னணி நிறுவனங்கள் இந்தியாவில் செலக்ட் பண்ணி, இல்லை நான் சொல்றது வந்து அவங்க டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் ஒரு கோடி இளைஞர்களுக்கு அஞ்சு வருஷத்துல சொல்லியிருக்காங்க.
என்ன கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்ல? நான் தான் ஐநூறுலேயே இல்லையே சார், நான் தான் msme ஆச்சேன்.
இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா கொஞ்சம் டீகோட் பண்ணலாம். ஏன்னா ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்க போறாங்க, பர் மந்த் ஸ்டைபன் கொடுக்க போறாங்க.
வெரி குட்
அது இல்லாம
சார். இன்னைக்கு இருக்கிறதுல ஐயாயிரம் ரூபாய் என்ன சார் ஆகும்? இப்போ நீங்க சென்னையில இருக்கோம் சார், இன்னைக்கு சென்னையில இருக்கோம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கே ஒரு அட்லீஸ்ட் ஒரு முப்பது ரூபாய் தேவைப்படுது எனக்கு.
படிச்சு முடிச்சுட்டு கேம்பஸ்ல செலக்ட் ஆகாம எவ்வளவு லட்சம் பேர் வீட்டில் டிப்ரெஷன்ல இருக்காங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஓ, அமேசான் மாதிரி ஏன் போஸ்ட் ஆஃபீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்து சொன்னேன். இன்னைக்கு அமேசான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் ஆஃபீஸ்ல அமேசான் மாதிரி சர்வீஸ் ஆரம்பிச்சாச்சு. டூரிசம் ஆப்ரேட்டர்ஸா டூர் ஆப்ரேட்டர்ஸா நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? வெளிநாடு மட்டும் இல்லை, நம்ம ஊர்லயே சொல்றேன். இப்போ நம்ம ஊர்லயே நிறைய பேர் வந்து அந்த கைடா போகணும், டூரிஸ்ட் கைடா நான் மாறணும், இந்த வீலாக் பண்றவங்க, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா வெகண்டா இருக்கக்கூடிய மக்கள்லாம் நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க இன்னைக்கு.
கண்டிப்பாக. ஆ கண்டிப்பா. ஆ கண்டிப்பா
டூரிசம் பத்தின ஒரு பாலிசி வருதுன்னு சொன்னா அதை நம்ம கண்குட்டி பாம்பா பார்த்துட்டு நம்ம வந்து அதை எப்படி லீவரேஜ் பண்ணலாம். அதிகமா ஒரு மனிதன் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகமா ஒரு மனிதன் ஒரு ஃபேமிலி ஒரு வருஷத்துக்கு டிராவலுக்காக ஸ்பெண்ட் பண்ற டொமைன் எதுன்னு கேட்டீங்கன்னா கோவிலுக்கு போகிறது. எதையுமே நான் என் தள்ள போட்டு தான் செய்யணும் அவசியம் இல்லை. எனக்கு எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும்னு தெரிஞ்சா நீங்க ஒரு அழகான தொழில் முனைவோர்.
சார். இப்போ பட்ஜெட் பத்தி பேசிட்டு இருக்கோம். பட்ஜெட்ல வந்து நீங்க வந்து கேபிட்டல் பத்தி பேசிட்டீங்க, ஒர்க்கிங் கேபிட்டல் பத்தி பேசிட்டீங்க.
ஆமா,
இப்போ அதுக்கு அடுத்த இம்பார்ட்டண்ட்டான டாபிக் போகலாம். அடுத்த இம்பார்ட்டண்ட்டான டாபிக் வந்து கம்பெனி நடத்தணும்னால ஆள் வேணும்.
கரெக்ட். ஆமா
பத்து பேர் வேணும், இருபது பேர் வேணும், ஐம்பது பேர் வேணும், எனக்கு ஆள் வேணும்.
ஆமா.
இப்போ இந்த பட்ஜெட்டுக்கும் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் என்ன சொல்லியிருக்காங்க?
இந்த நைன் ப்ரையாரிட்டிஸில் ஒன் ஆஃப் the priority வந்து எம்ப்ளாயபிலிட்டி, எம்ப்ளாயி ஸ்கில்ஸ். எம்ப்ளாயீஸ் இருக்காங்களே ஒரு கம்பெனியில், அவங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச, அதனால தான் நான் ஏழு மார்க் கொடுத்தேன் msme பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து. என்னென்னா, காலங்காலமாக நம்ம என்ன பேசிட்டு வரோம்னா, காலேஜில் படிக்கிற பசங்க வந்து ஃபைனல் இயர் படிக்கும்போது கம்பெனியில் போயிட்டு ஒரு இன்டர்னாக அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொன்னால், படிக்கிற காலத்திலேயே தியரியை வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு ஆஃபீஸ்னா எப்படி இருக்கும், வேலைன்னா எப்படி இருக்கும், பாஸ்னா யாரு அப்படின்ற ஒரு விஷயம், டெக்னிக்கலாக என்னென்ன விஷயம் கற்றுக்கலாமோ கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது பசங்களுக்கு. இப்போ விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, இந்த கேமராவே ரெக்கார்ட் பண்ணுறவர் இருக்காருன்னா விஸ்காமை ஃபுல்லாக கிளாஸில் எடுத்துட்டு நேர டிகிரி கொடுத்துட்டு நேராக போய் நீங்கள் ஷூட் பண்ண எப்படி பண்ண முடியும்? Has to be அந்த ஃபீல்டு இல்லையா? அதுக்கு கேம்பஸ் டு கார்பரேட் ஒரு கல்ச்சர் நம்ம அந்த காலத்துலேருந்து பேசிட்டே இருப்போம். அது வந்து ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும்ன்ற ஆங்கிள் பேசணும். இதை இப்போ கவர்மெண்ட் வந்து கையில் எடுத்திருக்காங்க. இது பெரிய மூவாக நான் பார்க்குறேன். இது ட்ரெண்ட் செட்டிங்காக இருக்கும் ஃபியூச்சர்லன்றது என்னுடைய அபிப்பிராயம். என்ன அப்படின்னா,
ஸோ எனக்கு msme, நான் நாமக்கல்ல இருக்கேன், எனக்கு என்ன கொடுக்க போறீங்க?
நீங்க இருக்கீங்க, என்ன என்னன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஐநூறு முன்னணி நிறுவனங்கள் இந்தியாவில் செலக்ட் பண்ணி, இல்லை நான் சொல்றது வந்து அவங்க வர வர அது ரெண்டு பார்ட்டா பிரிக்கலாம்.
என்ன கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்ல? நான் தான் ஐநூறுலேயே இல்லையே சார், நான் தான் msme ஆச்சேன். ம் ஆ
அவங்க என்ன பட்ஜெட்ல சொன்னாங்கன்றதை உங்களுக்கு கேட்டீங்க இல்லையா, அதுக்கு சொல்றேன்.
ஆ ஆ ஆ
ஐநூறு முன்னணி நிறுவனங்கள்
ம்
கம்பல்சரியா ஒரு ஒரு கோடி யூத்துக்கு அஞ்சு வருஷத்துல கம்பல்சரி.
கம்பல்சரி
ஏன்னா சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் இருக்கு அவங்களுக்கு.
ஆ
அவங்க எல்லாருக்குமே சி அவங்களுக்கு ஒரு உள்ள கேட்ச் என்னன்னா, ஸ்வீட் ஸ்பாட் என்னன்னா, நீங்க இன்டர்ன்ஷிப்பை எடுத்து பசங்களை எடுத்து உங்க கம்பெனில நீங்க இன்டர்ன்ஷிப் கொடுத்தீங்கன்னா உங்க சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்க போறாங்க, பர் மந்த் ஸ்டைபன் கொடுக்க போறாங்க.
வெரி குட்
அது இல்லாம
சார். இன்னைக்கு இருக்கிறதுல ஐயாயிரம் ரூபாய் என்ன சார் ஆகும்? இப்போ நீங்க சென்னையில இருக்கோம் சார், இன்னைக்கு சென்னையில இருக்கோம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கே ஒரு அட்லீஸ்ட் ஒரு முப்பது ரூபாய் தேவைப்படுது எனக்கு.
படிச்சு முடிச்சுட்டு லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு காலேஜுக்கு படிச்சு முடிச்சுட்டு கேம்பஸ்ல செலக்ட் ஆகாம எவ்வளவு லட்சம் பேர் வீட்டில் டிப்ரெஷன்ல இருக்காங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆ ஓ, இந்த ஐயாயிரம் போதுங்கிறீங்க.
இல்ல அப்படி இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்ல வேலை இல்லாம இருக்காங்க இளைஞர்கள், படிச்சு முடிச்சுட்டு டிகிரி வாங்கிட்டு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்காங்க.
ஸோ இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு நிறைய பேர் இன்டர்ன்ஷிப்க்கு போறாங்க, காசே இல்லாம இன்டர்ன்ஷிப் ஃபீஸ் இது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படி அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல படிக்கிற காலத்துல குழந்தைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னு சொன்னா அட்லீஸ்ட் அவன் பாக்கெட் மணி சார், அவனுக்கு பெட்ரோலுக்கும் போனுக்கும் அவன் யூடியூப் பாக்குறதுக்கும் அவனுக்கு ஒரு பைசா வருது இல்ல.
ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுக்கலாம். ம் ஆ சரி சரி ஓகே. இது வந்து ஆனா இது வந்து ஒரு ஐநூறு டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் சொல்லியிருக்கீங்க.
பிளஸ் ஸ்கில். இன்னொரு விஷயம், டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் ஒரு கோடி இளைஞர்களுக்கு அஞ்சு வருஷத்துல சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா கொஞ்சம் டீகோட் பண்ணலாம். இப்போ இந்தியா எவ்வளவு பெரிய கண்ட்ரி, இதுல ஐநூறு கம்பெனி, அந்த ஒரு கோடி பேர் யார்ப்பா அந்த ஒரு கோடி பேர்னு ஒரு கருத்து வருது. பிளஸ் எம்எஸ்எம்இக்கு யார்ப்பா வர போறாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
ஆ
நான் எம்எஸ்எம்இனால எனக்கு உள்ளுக்குள்ள டவுன் லைன்ல என்ன நடக்குதுன்னு தெரியும். என்ன இதை நான் பாக்குறேன்னா, இதை இன்ஸ்பிரேஷனா வச்சுட்டு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய MSMEs அசோசியேஷன் இருக்கு இல்லைங்களா, ஒரு ஒரு MSME அசோசியேஷன் இருக்கும். நீங்க உடனடியாக அங்க இருக்கக்கூடிய கல்லூரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸா இருக்கலாம், டிப்ளமாவா இருக்கலாம், ஐடிஐயா இருக்கலாம், இன்ஜினியரிங்கா இருக்கலாம், அங்க இருக்க காலேஜோட முதல்ல எம்ஓயு சைன் பண்ணணும். பாருங்க, கவர்மெண்ட் பட்ஜெட் இந்த மாதிரி சொல்றாங்க. நம்ம ஏன் ஒரு எம்ஓயு சைன்? இப்ப நாமக்கல்லே எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நாமக்கல் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கும் நாமக்கல் நிறைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க. நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் காலேஜோ காலேஜ் வந்து அங்க இருக்கக்கூடிய MSME அசோசியேஷன்ல சைன் பண்றாங்க. பண்ணா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நான் இப்படிதான் ஒரு காலத்துல ஒரு டிவியில சொல்லும்போது அமேசான் மாதிரி ஏன் போஸ்ட் ஆஃபீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்து சொன்னேன். இன்னைக்கு அமேசான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் ஆஃபீஸ்ல அமேசான் மாதிரி சர்வீஸ் ஆரம்பிச்சாச்சு. அது பெரிய லெவல்ல வரவேற்பும் கொடுத்தாங்க மக்கள். அதே மாதிரி ஒரு கான்செப்ட் சொல்றேன் நான். ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனும் MSME அசோசியேஷன் சைன் அப் பண்றாங்க. நீங்க தான் பிரசிடென்ட் ஆஃப் MSME அசோசியேஷன். உங்க கீழ நூறு கம்பெனி இருக்கு அந்த கிளஸ்டர்ல. நான் ஒரு காலேஜ், என்னோட நீங்க எம்ஓஐ சைன் பண்றீங்க. என்ன சைன் பண்றீங்க? உங்க ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸை இங்க இருக்க நூறு கம்பெனிக்கு இன்டர்ன்ஷிப்க்கு அனுப்புங்க. அதுக்கு உண்டான கவர்மெண்ட் ஸ்கீமை நம்ம எடுக்க முடியுமான்னு பார்க்கலாம். இந்த ஐயாயிரம் ரூபாய் ஸ்கீமை நம்ம எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். அப்படி எடுக்க முடியலன்னா கூட M S M E can afford to pay sir. ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதெல்லாம் யாரும் கிடையாது.
சரி okay.
As long as I get one youngster ஒருத்தர் உள்ள வராரு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ப்ரொமோட் பண்றாரு, ஃபேஸ்புக், லிங்க்டின், சோஷியல் மீடியால என் கம்பெனியை ப்ரொமோட் பண்றாருன்னா ஒரு ஐயாயிரம் கொடுக்குறது பெரிய கஷ்டம் கிடையாது.
அந்த எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு ஏதோ போட்டு நேற்று ஏதோ அதுல ஒரு இது பார்த்தேனே பட்ஜெட்ல, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா ஆமா அவங்க சொன்னாங்க அந்த இபிஎஃப்ல இருக்க அது அது வந்து எம்ப்ளாயருக்கு பெனிஃபிட், அதாவது எம்
நான் ஒரு MSME, நான் ஒரு ஐம்பது பேரை வேலைக்கு வச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு என்ன பெனிஃபிட்?
எம்ப்ளாயருக்கும் பெனிஃபிட், எம்ப்ளாயிக்கும் பெனிஃபிட் சொல்றாங்க.
ஆ
கவர்மெண்ட் வந்து அது எல்லாருக்கும் கிடைக்குமா?
நான் தான் M S நான் தான் msme ஐம்பது பேர் வச்சிருக்கேன்.
எல்லா அதான் அதான் அது அதான் அந்த மாதிரி இருபது பேருக்கு மேலே உள்ளவங்க இபிஎஃப் ரிஜிஸ்டர் பண்ணவங்க அவங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு மாதம் அவங்களுடைய இது கொடுக்குறேன்.
ஆ
இபிஎஃபோட அமௌண்ட் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் எம்ப்ளாயாக உள்ளவங்களுக்கு, நியூ எம்ப்ளாயி புதுசாக ஒரு ஆள் எடுக்கிறேன்னு சொன்னால் அவங்களுக்கு நான் இபிஎஃப் கான்ட்ரிபியூஷனை வந்து நான் பண்ணுறேன், கவர்மெண்ட் பண்ணுறேன்.
ம்
ஸோ கம்பெனியும் பண்ணும்போது கவர்மெண்ட்டும் பண்ணும்போது இது வந்து எம்ப்ளாயருக்கு லாபம் தானே. ஒரு தக்க வைக்கிறதுக்கு, எம்ப்ளாயியை தக்க வைக்கிறதுக்கு கவர்மெண்ட் வந்து நாங்கள் பே பண்ணுறோம் கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு வர அது புது எம்ப்ளாயி, நியூ எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷனுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பிரைம் மினிஸ்டரோட ஒரு யோஜனா, ஏதோ ஒரு யோஜனா ஸ்கீம் அது, ஆவாஸ் யோஜனாவோ ஏதோ ஒரு யோஜனா ஸ்கீம் அது. அது ஒரு நல்ல வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபுட் இருக்கு இல்லையா, ஃபுட் இண்டஸ்ட்ரி, அதில் ஃபுட்டில் குவாலிட்டி, சேஃப்டி, செக்யூரிட்டி இந்த மூணு ஆஸ்பெக்டில் அவங்க வந்து ஒரு ஹண்ட்ரட் சென்டர்ஸ் என்ஏபிஎல் அக்ரெடேஷன் வாங்கின ஹண்ட்ரட் சென்டர்ஸ் உருவாக்க போகிறாங்க. இதனால என்ன கிடைக்கும் அப்படின்னா தரமான உணவு வந்து வெளியில் வரும். ஏன்னா இப்போ உணவு தானே நமக்கு வந்து உணவே மருந்தாக இருக்கணும். ஆனால் உணவே இப்போ சம்டைம் மருந்தா இல்லையே, குவாலிட்டி இல்லாததுனால. என்ஏபிஎல் அக்ரெடேஷனோடு வரும்போது ஜென்ரல் பப்ளிக் கன்சம்ஷனுக்கு வந்து இந்த ஃபுட்டு வந்து சர்டிஃபைடு ஃபுட்டாக வரும்போது சேஃப்டியாக சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். இது வந்து எம்எஸ்எம்இக்கு ஒரு பூஸ்ட் தான், ஃபுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும், அக்ரி இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் பன்னெண்டு இண்டஸ்ட்ரியல் பார்க் உருவாக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு இண்டஸ்ட்ரியல் பார்க்கு அதுதான் அது அதான் நான் அடிக்கடி கேட்போம், நம்ம அடிக்கல் நாட்டு விழாவோட இருக்க போறோமா, அதை செயல்படுத்த போறோமான்னு.
என்னைக்குள்ள பண்ணுவாங்க சார் இது? அது தமிழ்நாட்டுக்குன்னு ஏதாவது கொடுத்துருக்காங்களா சார்?
நேத்தி ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, ஒரு தமிழனாக ஒரு சின்ன வருத்தம் எனக்கு என்னன்னா, அவங்க வந்து தமிழ்நாடை பத்தின எந்த ஒரு வார்த்தையுமே தமிழ்நாடுற வார்த்தையா வாயில வரல.
அது பரவாயில்ல. சென்னைன்னு ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு வார்த்தை சொன்னாங்க, விசாகப்பட்டினத்துல இருந்து சென்னை வரைக்கும்னு ஏதோ ஒரு இடத்துல சொன்னாங்க.
அந்த காரிடார் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல சொல்லியிருப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஏபிக்கும் பீகாருக்கும் நல்லா திறந்து விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கஜானாவை திறந்து விட்டாச்சு.
அப்படி சொல்ல மாட்டேன். பத்து லட்சம் கோடியில பத்து லட்சம் கோடிக்கு இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பத்து லட்சம் கோடி வச்சுக்கோங்களேன்.
ம் பதினஞ்சு லட்சம் கோடி ஆக்சுவலா.
பத்து லட்சம் கோடிக்கு ஒரு பர்சன்ட் எவ்வளவு? பத்தாயிரம் கோடி.
ம்
இப்ப கவர்மெண்ட் அப்படிங்கிறது பட்ஜெட்டுங்கிறது நான் வந்து என்டையர் இந்தியாவுக்கு பண்றேன். அதுல பண்ணும்போது ஒரு ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் வந்து கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறேன். நமக்கு நம்ம தெரியாதமா இருக்கிறதுனால நம்ம கொடுக்கல, அது வேற விஷயம். பட் ஆனா இந்த நூறுல நமக்கு வரப்போறது. ஸோ நீங்க சொல்லுங்க இப்போ இந்த பார்க்
இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்து ஆ பார்க்குக்கு வரேன். இப்போ இண்டஸ்ட்ரியல் பார்க் உருவாச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு ஒரு இன்டைரக்ட் பெனிஃபிட் வந்து சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ். இப்போ நீங்கள் எம்எஸ்எம்இன்னு பேசும்போது நம்ம மேனுஃபேக்சரிங் தான் பேசுகிறோம். எம்எஸ்எம்இலையும் சர்வீஸ் செக்டார்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? சர்வீஸ் செக்டார் தான் பெரிய செக்டார் ஆக்சுவலாக சொல்லப்போனால். இப்போ சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னா, இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் you take ஏதாவது ஒரு எக்கனாமிக் ஜோன் எடுத்துக்கோங்களேன், மெப்ஸ் எடுத்துக்கோங்க, தாம்பரம், அது உள்ள நூற்றுக்கணக்கான கம்பெனிஸ் இருக்கு.
சிப்காட் நிறைய இருக்கான்.
ஆமாம், அந்த கம்பெனிக்கு சர்வீஸ்க்கு ஆள் வேணும்ல, ஒரு ப்ராடக்ட் சப்ளை பண்ணணும், சர்வீஸ் வாங்கணும்னா நான் சொன்ன மாதிரி ஒரு யானை ஒரு கோலம் சா சாதம் கீழே வந்ததுன்னா ஒரு ஆயிரம் ஈ சாப்பிட்ற மாதிரி, எறும்பு சாப்பிட்ற மாதிரி அந்த கம்பெனி அந்த பார்க் உள்ள நூற்றுக்கணக்கான கம்பெனி வந்தா அதுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் சப்ளை பண்றவங்க, மேன் பவர் சப்ளை பண்றவங்க எல்லாம் ஒரு ஈகோ சிஸ்டம்னு ஒன்று சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது டெவலப் ஆகும்.
எல்லாருமே அது டெவலப் ஆகும்.
அது
இந்த பன்னெண்டு பார்க்ல எந்தெந்த ஸ்டேட்டுன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
அது ஸ்பெசிஃபிக்காக எனக்கு நேற்று பட்ஜெட்ல அவங்க சொன்ன மாதிரி தெரியல, எனக்கு நான் சரியா கேட்கல. அது டுவெல் பார்க்ஸ் சொன்னாங்க, என்ன ஸ்பெசிஃபிக்காக எந்தெந்த ஊர்லன்னு அவங்க எனக்கு தெரியல.
ஆ அந்த மாதிரி சொல்லலை.
யா, அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும், இந்த டூரிசம்னு ஒரு விஷயம் பத்தி சொன்னாங்க.
சரி, ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கேப் ம் ஆ
டூரிசம் வந்து இப்போ வந்து காசி பண்ண மாதிரி கயா பண்ண போறாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் டூரிசம்ன்ற ஆங்கிள் பேசுறாங்க. நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, நிறைய பேர் வந்து டூரிசம்ல டூரிசம் ஆப்ரேட்டர்ஸா டூர் ஆப்ரேட்டர்ஸா நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? வெளிநாடு மட்டும் இல்லை, நம்ம ஊர்லயே சொல்றேன். இப்போ நம்ம ஊர்லயே நிறைய பேர் வந்து அந்த கைடா போகணும், டூரிஸ்ட் கைடா நான் மாறணும், இந்த வீலாக் பண்றவங்க, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா வெகண்டா இருக்கக்கூடிய மக்கள்லாம் நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க இன்னைக்கு.
கண்டிப்பாக ஆ கண்டிப்பா ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஊர் ஊரா நிறைய சுத்தி பார்க்கணும்னு ஆசைலாம் இருக்கு இல்லையா? அவங்களாம் இந்த மாதிரி ஒரு டூரிசம் பத்தின ஒரு பாலிசி வருதுன்னு சொன்னா அதை நம்ம கண்குட்டி பாம்பா பார்த்துட்டு நம்ம வந்து அதை எப்படி லீவரேஜ் பண்ணலாம் என்னுடைய பேஷனுக்கு.
ஸோ இந்த பட்ஜெட்ல என்ன இந்த பட்ஜெட்ல என்ன ஆஃபர் பண்ணியிருக்காங்க சார்?
அதான் அவங்க டூரிசம் வந்து பெரிய லெவல்ல ப்ரமோட் பண்றாங்க. சில டெம்பிள்ஸ்லாம் வந்து ப்ரமோட் பண்றாங்க. காசி மாதிரியே கயா, அது நார்த் இந்தியாவில், பீகார்ல அந்த மாதிரி நடக்குது. நம்ம என்ன இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிறோம்னா, இப்போ தமிழ்நாடு கவர்மெண்டே பார்த்தீங்கன்னா சேகர் பாபு மினிஸ்டர் வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணாங்க இல்லையா, ஒரு நாற்பத்தெட்டு டெம்பிள் நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் டூரிசமா மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ புது அட்வொகசியா இப்போ நான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கிற இந்த மேட்டர் தான். இப்போ நம்ம ஊர்ல வந்து நாற்பத்தெட்டாயிரம் ஐம்பதாயிரம் டெம்பிள்ஸ் இருக்கு, அந்த மாதிரி சர்ச்சஸ் இருக்கு, மாஸ்க் இருக்கு, அதாவது ஒர்ஷிப் பிளேசஸ் இருக்கு. இந்த ஒர்ஷிப் பிளேசஸ்ல நீங்க ரிலீஜன்ற வார்த்தையை யூஸ் பண்ணாம ஸ்பிரிச்சுவல் டூரிசமா மாத்துனீங்கன்னா மக்கள் வந்து டிராவல் பண்ணிட்டே இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக டிராவல் பண்றாங்க. ஒரு சின்ன டேட்டா சொல்றேன், இது வந்து என்னுடைய பர்சனலா நான் ரிசர்ச் பண்ண டேட்டா, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அதிகமா ஒரு மனிதன் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகமா ஒரு மனிதன் ஒரு ஃபேமிலி ஒரு வருஷத்துக்கு டிராவலுக்காக ஸ்பெண்ட் பண்ற டொமைன் எதுன்னு கேட்டீங்கன்னா கோவிலுக்கு போறது.
டூரிசம் அண்ட் msme அது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி ஏதாவது சொல்ல முடியுமா நம்மளுடைய நேயர்களுக்கு?
அதனால தான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு டூரிசம் பெருசா வரும்பொழுது இவங்க ஏன் சர்வீஸ் ப்ரொவைடரா மாறக்கூடாது? ஒரு கோயிலுக்கோ ஒரு இடத்துக்கோ நீங்க போறீங்க, ஒரு வர்ஷிப் பிளேஸ்க்கு போறீங்க, டூரிசம் ஆங்கிள் போறீங்க, உங்களுக்கு என்ன தேவை? கிளீனா இருக்கணும், நல்ல சாப்பாடு கிடைக்கணும், தங்கறதுக்கு இடம் கிடைக்கணும், அந்த ஊரை பத்தி சொல்றதுக்கு ஒரு நல்ல கைடு வேணும் இல்லையா? இது ஒரு ப்ரொஃபஷனல் சர்வீஸா பார்க்க முடியுமா? ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டா கிரியேட் பண்ண முடியுமா? நிறைய பேர் நான் கேட்பாங்க, சார் நான் சொந்தமா எதாவது பண்ண ஆசையா இருக்கு, இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்து நான் ரொம்ப மோட்டிவேட் ஆயிட்டேன், ஸோ நான் எதாவது செய்யணும் சார், நான் எதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்க ஒர்க் பண்ணுங்க. பேரலா சாட்டர்டே சண்டே ஃப்ரீயா இருந்தீங்கன்னா இது ஒரு சர்வீஸ் ஆரம்பிக்கலாமே.
ஸோ இதுக்கு கேபிட்டலும் தேவைப்படாது.
கேபிட்டலே தேவைப்படாது. இனிஷியலா மேபி கொஞ்சம் பஸ்ஸுக்கு போகணும் வரணும் அங்கே தங்கணும் இருக்கும். பட் ஒன்ஸ் ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு நாள் நீங்க வெளில மூவ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு கஸ்டமர் நீங்கள் சர்வீஸ் பண்ணீங்கன்னா it becomes huge business.
Sir, ஆக்சுவலாக வந்து தமிழ்நாடுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் வந்து என்னன்னா நம்மளோட கோஸ்ட் லைன். இப்போ நான் வந்து தாய்லாந்து போயிருக்கேன், சிங்கப்பூர் போயிருக்கேன், மற்ற கண்ட்ரிலாம் போகும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய அந்த கோஸ்ட் லைன் வந்து ரொம்ப நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் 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 கரெக்ட்,
ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ்நாடுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ப்ராப்பர் டூரிசமாகவே நம்ம இன்னும் கன்வெர்ட் பண்ணல.
பண்ணவே இல்லை.
இதே ஒரு கேரளாவாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு கோவாவாக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம நம்ம லோக்கல் கவர்மெண்ட்டே வந்து லைக் ஏன்னா அந்த டூரிசம் நல்லா ப்ரொமோட் பண்ணி அதுக்கு ஒரு நிறைய எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்ட் சார். இதை வந்து பார்க்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபரும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் எப்படி இதை பார்க்கலான்னா, எல்லாமே ஃபைனலாக ஒரே வார்த்தையில முடியுது சார். நீங்கள் எப்படி கேட்டாலும் ஒரே வார்த்தையில. It's all about marketing. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம எப்படி சொல்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஸோ நம்ம தமிழ்நாடு மாதிரி ஒரு சீரான டெவலப் பண்ண ஒரு ஸ்டேட் வந்து நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. இன்றைக்கு அமைதியான ஒரு மாநிலம் தான், அது வந்து மாற்று கருத்து கிடையாது. அங்கங்கே சில பிரச்சனைகள் நமக்கு இருக்கு, உலகம் ஃபுல்லாக இருக்கு, எங்கே தான் இல்லை. அப்படி பார்க்கும்போது நம்ம கவர்மெண்ட்லேருந்து வேலை கிடைக்கும், கவர்மெண்ட்லேருந்து கொடுப்பாங்கலாம் இல்லை. நம்ம முதல்ல ட்ரெண்ட் செட்டராக மாறுவோம், ஏதாவது ஒன்று நம்ம செய்வோம், செய்து கவர்மெண்ட்டை திரும்பி பார்க்க வைப்போம்.
கரெக்ட். கடைசியா ஒரு கேள்வி சார், நீங்க இருபது பாயிண்ட்ல டீகோட் பண்ணிட்டீங்க, பட்ஜெட் பத்தி எல்லாம் பண்ணிட்டீங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் நம்ம எல்லாமே பேசிட்டோம். கடைசியாக நம்மளுடைய நேயர்களுக்கு msme பத்தி பண்ணும்போது ஒரு ரெண்டு மூணு விஷயம் வந்து இதை பண்ணாங்கன்னாக்கா அடுத்த டுவெல் மந்த்ஸ்ல அவங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து ஒரு டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகலாம், அவங்களுடைய டாப் லைன் வந்து ஒரு thirty to forty percent increase ஆகலாம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் உங்களால் ஷேர் பண்ண முடியுமா?
பிஸ்னஸ் அப்படின்னு ஒன்று கம்பெனி ஆரம்பித்து ரன் பண்ணுறோம்னா எதுக்காக பண்ணுறோம்? சமூக சேவை கிடையாது. அது முதல்ல முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். msmes நிறைய பேருக்கு அந்த அவங்க டெவலப் பண்ணுற ப்ராடக்ட்டோ ஆர் அவங்க டீல் பண்ணுற சர்வீஸ் மேலே ஒரு அஃபினிட்டி உண்டு. அந்த அஃபினிட்டிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் வெளில வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு பர்ஃபெக்ட் ப்ராடக்ட்னு உலகத்தில் எதுவுமே கிடையாது. உங்களுடைய ஃபோக்கஸ் எங்கே இருக்கணும்னா, நான் எப்படி ப்ராஃபிட் பண்ணலாம், இருக்கிற ப்ராடக்ட்டை வச்சு நான் எப்படி ப்ராஃபிட் பண்ணலாம், எவ்வளோ ஸ்பீடாக செய்யலாம். நான் பார்த்த வரையில் எம்எஸ்எம்இஸ்க்கு என்னுடைய அனுபவத்தில் ரெண்டு விஷயம் தான் தேவை, டைரக்ஷன் அண்ட் ஸ்பீடு. போகிற டைரக்ஷன் தெளிவாக இருக்கணும். அந்த டைரக்ஷன் செட் ஆயிடுச்சுன்னா ஸ்பீடை வந்து நீங்கள் இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடை தூக்கணும் வண்டியை. எல்லாமே பைபாஸ் தான். நீங்கள் ஸ்லோவாக நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், ஒழுங்காக வரட்டும், இன்னும் சரியில்லை அப்படின்னு ட்ரெடிஷ்னல் திங்கிங்லேருந்து கொஞ்சம் க்ரோத் மைண்ட் செட்டுக்கு மாறணும். ரெண்டாவது விஷயம். மூணாவது முக்கியமான விஷயம், நான் ரீசெண்டாக போன வாரம் கூட ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணோம். டிஜிட்டல் எம்எஸ்எம்இன்னு ஒன்று கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். msme எல்லாரும் சீக்கிரமாக டிஜிட்டல் அண்ட் ஏஐ மூலமாக மூவ் பண்ண ஆரம்பிக்கணும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்தாச்சு, நீங்கள் நிறைய ஆப் வந்தாச்சு. கிளிக் ஆஃப் the பட்டனில் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ள உங்கள் வாய்ஸில் நீங்கள் கொடுக்குற நாலு ஃபோட்டோ வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி ஆகி வீடியோ ரெடி ஆகி யூடியூப்ல ரிலீஸ் பண்ண முடியும் உங்கள் ப்ராடக்ட்.
நேற்று ஈவினிங் நான் ஏழு நிமிஷத்தில் ஒரு வீடியோ பண்ணேன். ஏழே நிமிஷம் என் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணி நான் I can tell you the tool.
So இந்த மாதிரியான ஒரு எஜுகே இது கடைசி பாயிண்டாக கேட்குறேன். இப்போது இந்த மாதிரி ஒன்று சொல்கிறீங்களே, ஒரு ஒரு எம்எஸ்எம்இக்கு இந்த மாதிரி ஒரு எஜுகேஷன், எல்லார்கிட்டையும் இப்போ செல்ஃபோன் இருக்கு, எல்லார்கிட்டையும் ஏழு நிமிஷம் இருக்கு, என்கிட்ட செல்ஃபோன் இருக்கு, என்கிட்ட நெட் இருக்கு, என்கிட்ட ஏழு நிமிஷம் இருக்கு, என்கிட்ட ப்ராடக்ட் இருக்கு.
ஆமாம் ஆமாம் இன்டர்நெட் இருக்கு, ஆமாம் ஆமாம் ப்ராடக்ட் இருக்கு.
ஆனா இந்த கடைசியா இந்த சொன்ன அந்த நாலு போட்டோ, இந்த எந்த மொபைல் ஆப், இது எப்படி பண்ணணும், எனக்கு அது மட்டும் தான் தெரியாது.
ம்
இதுக்கு ஏதாவது ட்ரைனிங், ஏதாவது ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருந்தா?
இதுக்கு இதுக்கு ஒன்றுமே தேவையில்லை. இம்மீடியட்டாக எழுந்துருங்க, பக்கத்தில் இருக்க ஒரு காலேஜுக்கு போங்க. அந்த காலேஜில் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸை பாருங்கள். அங்கே வந்து பிளேஸ்மெண்ட் செல் இருக்கும், அவங்க போய் பாருங்கள். பிளேஸ்மெண்ட் டைரக்டரை, ஐயா உங்கள் காலேஜில் படிக்கிற விஸ்காம் படிக்கிற ஸ்டூடெண்ட், விஸ்காம் இருந்தால் விஸ்காம், எல்லாருமே இன்றைக்கி விஸ்காமர் தான், எல்லாருக்குமே மொபைல் இருக்குது, டெக்னாலஜி இருக்குது. அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு சின்ன பிபிஏ ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், ஆறு பிஏ இருக்கலாம், பிஎஸ்சி இருக்கலாம், யாருக்கெல்லாம் இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, டெக்னாலஜி டெக் கீக்காக இருக்காங்களோ, எனக்கு உங்கள் ஸ்டூடெண்ட்டை ஒரு ஒரு வாரம் அனுப்புங்க. நீங்கள் எதையுமே கற்றுக்கிட்டு தான் ஒரு விஷயம் செய்யணும்னு அவசியம் இல்லை. பவர் ஆஃப் டெலிகேஷன் சொல்லுவோம். நமக்கு தேவை வேலை ஆகணும், நான் தான் செய்யணும்னு அவசியம் இல்லையே. இன்ட்ரெஸ்ட் தான் நீங்கள் செய்யுங்க. எனக்கு தெரியலையேன்னு உட்காந்துருக்காதீங்க, கூப்பிடுங்க, அந்த வேலையை கொடுங்க, அவங்களுக்கு பே பண்ணுங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க. நாளை காலையில் நீங்கள் டெக்னாலஜி வைஸ் உங்கள் கம்பெனி ஆல்ரெடி ஆன்லைனில் வந்துடும். இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஒரு பசங்க காலேஜ் படிக்கிறாங்க, ஸ்கூல் படிக்கிறாங்கன்னா அவங்கள வந்து ஸ்டூடெண்ட்டாக மட்டும் பார்க்காதீங்க. அவங்க மொபைலை நீங்கள் கொடுத்து பாருங்க. உங்கள் மொபைலை அவங்ககிட்ட கொடுத்து ஆஃப் அன் ஹவரில் நீ ஏதாவது நோண்டி கொடுப்பா அப்படின்னு சொன்னால் அவன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிடிஓவாக இருப்பான் உங்கள் கம்பெனிக்கு.
Very nice. நீங்க ஃபைனலா ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா நம்மளோட வியூவர்ஸ்க்கு?
ஃபைனலாக சொல்ல, பிஸ்னஸ் பண்ணுறது வந்து ப்ராஃபிட் பண்ண தான் பண்ணுறோம். பிஸ்னஸை டிஃபைன் பண்ண சொன்னால் எம்பிஏ புக்கில் அந்த காலத்தில் ஃபிலிப் கோட்ல சொல்லுவார், what is business அப்படின்னா பிஸ்னஸ் is organising. எதையுமே நான் என் தள்ள போட்டு தான் செய்யணும் அவசியம் இல்லை. எனக்கு எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும்னு தெரிஞ்சால் நீங்கள் ஒரு அழகான தொழில் முனைவோர். நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.